THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஏவிஎம்மின் தயாரிப்பில் sivaji ganesan நடிப்பில் உருவான திரைப்படம்தான் uyarndha manithan. இந்த படத்தில் ஒரு சிவாஜிக்கு vanishri, வயதான சிவாஜிக்கு sowcar janaki யும் ஜோடியாக நடித்திருப்பார்கள். மேலும் sivakumar இந்த படத்தில் சிவாஜியின் மகனாக நடித்திருந்தார். இந்த படத்தில் சிவாஜி இளமையாக இருக்கும்போது வெள்ளிக்கிண்ணம் தான் தங்க கைகளில் என பாடியிருப்பார் டி.எம்.எஸ். அதே சிவாஜி வயதான பின் அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே என குரலை மாற்றி பாடியிருப்பார். அதே போல சிவாஜியின் மகன் sivakumar பாடும் என் கேள்விக்கென்ன பதில் பாடலை மிகவும் சன்னமான குரலில் ஒரு வாலிபருக்கு பொருந்துவது போல பாடியிருப்பார் டி.எம்.எஸ். முதலில் என் கேள்விக்கென்ன பதில் பாடலை சிவாஜிக்கென நினைத்தே பாடியிருக்கிறார் டி.எம்.எஸ். ஆனால் இந்த பாடல் sivakumar ஒரு புது பையனுக்கு என மறைந்த ஏ வி மெய்யப்ப செட்டியார் சொன்னதால் படப்பிடிப்புக்கு போய் sivakumarஐ பார்த்துவிட்டு அவரின் வயது மற்றும் இளமைக்கு பொருந்துவது போல் மீண்டும் பாடியிருக்கிறார் டி.எம்.எஸ். இப்படி உலகிலேயே ஒரு திரைப்படத்தில் கதாபாத்திரங்களுக்கு மூன்று விதமாக குரலை மாற்றி பாடிய ஒரு பாடகர் டி எம் சௌந்தரராஜன் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.